நீலகிரி மாவட்டத்தில் உள்ள உதகை, குன்னூர் மற்றும் கூடலூர் ஆகிய மூன்று தொகுதிகளுக்கான இறுதி வாக்காளர் பட்டியலை மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு வெளியிட்டார். உதகை சட்டமன்ற தொகுதி தொன்னூற்றி நான்காயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஓரு ஆண்கள், ஒரு லட்சத்தி மூன்றாயிரத்தி எண்ணூற்றி பதிமூணு பெண்கள், இதர வாக்காளர்கள் பதினோரு பேர் என மொத்தம் ஒரு லட்சத்தி தொன்னூற்றி எட்டாயிரத்தி நானூற்றி ஐந்து வாக்காளர்கள். கூடலூர் சட்டமன்ற தொகுதி தொன்னூற்றி நான்காயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி இரண்டு ஆண்கள், ஒரு லட்சத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழு பெண்கள், இதர வாக்காளர்கள் மூன்று பேர் என மொத்தம் ஒரு லட்சத்தி தொன்னூற்றி ஐந்தாயிரத்தி முன்னூற்றி பனிரெண்டு வாக்காளர்கள். குன்னூர் சட்டமன்ற தொகுதி தொண்ணூறாயிரத்தி முப்பத்தி எட்டு ஆண்கள், ஒரு லட்சத்தி ஐநூற்றி ஓரு பெண்கள், இதர வாக்காளர்கள் நான்கு பேர் என மொத்தம் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூன்று வாக்காளர்கள். மூன்று தொகுதிகளிலும் சேர்ந்து மொத்த வாக்காளர்கள் இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி ஓரு ஆண் வாக்காளர்கள், மூன்று லட்சத்தி ஐந்தாயிரத்தி நாற்பத்தி ஒரு பெண் வாக்காளர்கள், இதர வாக்காளர்கள் பதினெட்டு பேர் என மொத்தம் ஐந்து லட்சத்தி எண்பத்தி நான்காயிரத்தி இருநூற்றி அறுபது வாக்காளர்கள் உள்ளனர். கடந்த அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி வெளியிடப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியலுக்கு பின் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை பெயர் சேர்ப்பு, நீக்கம் உள்ளிட்ட பணிகளுக்கு பின் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டும் நான்காயிரத்தி அறுநூற்றி இருபது நீக்கப்பட்டும் உள்ளனர். வரைவு வாக்காளர் பட்டியலுடன் ஒப்பிடும்போது இறுதி வாக்காளர் பட்டியலில் ஐயாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வாக்காளர்கள் அதிகரித்துள்ளனர்.